நாம கிறிஸ்துவ சமயத்திலே இயேசுநாதருடைய மிகப்பெரிய செயற்கரும் செயலை பார்த்து நாம் ஆச்சரியப்பட்டிருக்கோம் இல்லையா? ஒரு கன்னத்தில் அறைந்தால் மறு கன்னத்தை காட்டு. இறைவனின் தூதர் உண்மையாக வழிபடத்தக்கவர் தான். முள்கிரீடத்தை சுமந்து கொண்டு முள்கிரீடத்தை அவர் தலையில சுத்தும் போது அவர் சொன்னாராம், என்னன்னு, பார்த்துப்பா உன் கை குத்திர போகுதுன்னாராம். சுத்துறவனை பார்த்து சொன்னாராம், பார்த்துப்பா உன் கை குத்திர போகுதுன்னு. இது உயர்ந்தது, வணங்கத்தக்கது. நான் கேட்கிறேன், அம்பு படுக்கையிலே படுத்திருந்தாரே பீஷ்மர், 58 நாட்கள் படுத்திருந்தாரே. எத்தனை நாட்கள்? 58 நாட்கள். எதற்காக? தாம் பண்ண பாவம் இது வழியாவது வெளியில போகட்டும்னு நினைக்கிற அந்த மனம் என் நாட்டில் இருக்கிற இந்த மனிதர்களை தவிர வேறு யாருக்கு வந்திருக்க முடியும்? நீங்க சிந்தித்து பாருங்க. நான் பல்வேறு வரலாறுகளை, எல்லாரும் நிறைய வரலாறுகளை பார்த்து பார்த்து ஆச்சரியப்பட்டு போனேன். சரி, இவங்க தான் இப்படின்னா நம்ம கடவுளர்கள்லாம் சாதாரணமானவங்கன்னு நினைக்கிறீங்களா? பார்க்கடலை கடைஞ்சா அமுதம் வரும்னு மந்திரமலையை மத்தாக்கி வாசுகி பாம்பை கயிறாக்கி ஒரு பக்கம் தேவர்களும் ஒரு பக்கம் அசுரர்களும் நின்று பார்க்கடலை கடைஞ்சாங்க. கடைஞ்சவொடனே முதல்ல என்ன வந்துச்சு சொல்லுங்க பார்க்கலாம். அமிர்தம் வந்ததா? ஆழகால விஷம் வந்தது. எது வந்தது? ஆழகால விஷம். தேவர்கள் ஓடினார்கள். பிரம்மா ஓடாதீங்க ஓடாதீங்கன்னு சொல்லிக்கிட்டே ஓடினார். பிரம்மா எப்படி ஓடினாரு? ஓடாதீங்க ஓடாதீங்கன்னு சொல்லிக்கிட்டே ஓடினாராம் ஆழகால விஷத்தை பார்த்து. நான் ஒரு மேடையில் நேற்று நான் சொன்னேன்ல, இந்த சாக்லேட் இருக்கு இல்லைங்களா, ஒரு இனிப்பான ஒரு சாக்லேட், அம்மையே அப்பான்னு ஒரு தலைப்பு எங்களுக்கு. நான் உங்களுக்கு சொன்னேன்னான்னு எனக்கு நினைவில் இல்லை, நேற்று சொல்லலை இல்லையா? நாங்கள் வந்து சத்துவாச்சாரியிலே சேக்கிழார் விழா நடக்கும் வருஷ வருஷம். விநாயகர் சதுர்த்தி முடிந்த ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் எப்பயுமே இந்த டைரியில் புதுசாக ஒரு டைரி வாங்கினோம்னா அப்போல்லாம் நான்லாம் அப்போ வந்து காலேஜ் கல்லூரி படிக்கிறேன், எனக்கு 20 வயசு. நாவுக்கரசர் சதீசீலன் ஐயா அவர்களோடு 20 ஆண்டுகள் தொடர்ந்து மேடைகளில் பயணித்தவள் நான். அப்படி இருக்கும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு டைரி வாங்கிட்டோம்னா முதல்ல நிறைய தேதிகளை நாங்கள் குறிச்சிருவோம். என்ன தேதினா, சுதந்திர தினம், குடியரசு தினம்னா திருவண்ணாமலையில் திருவள்ளுவர் விழாவும் அருணகிரிநாதர் விழாவும், இந்த 2 நாளும் ரெண்டு விழா நடக்கும். அதே போல் அக்டோபர் 2னாவே ஆத்தூரில் சர்வோதய விழா நடக்கும். அதே போல் இப்படி இப்படி பல விழாக்கள். அதே மாதிரி விநாயகர் சதுர்த்தி முடிந்த ஞாயிற்றுக்கிழமை எப்பயுமே சேக்கிழார் விழா எங்கே நடக்கும்னா சத்துவாச்சாரியிலே, வேலூர் சத்துவாச்சாரியிலே நடக்கும். அந்த விழாவில் எனக்கு இப்போ ஞாபகம் வருது ஒரு தலைப்பு. என்ன தலைப்பு தெரியுங்களா? அருளை வாரி வழங்குவதில் முன்னிற்பவர்கள் அம்மையா அப்பனான தலைப்பு. நாவுக்கரசர் சதீசீலன் நடுவர், ஆய்வுரை திலகம் அறிவொளி ஐயாவும் நானும் ஒரு பக்கம், இந்த பக்கத்தில் வந்து 2 பேர் பேசுகிறார்கள். அம்மையே நாங்கள் அப்பனேன்னு பேசுகிறோம். இந்த அம்மையேன்னு பேசுகிறவங்க பூந்து விளையாடுறாங்க. கண்ணப்பனுக்கு வந்து தடுத்தது கூட வளைக்கரம் தான் தடுத்தது. அம்மா தான் அருள் மிகுந்தவள், அம்மா தான் பாசம் மிகுந்தவள். அப்பன் சாதாரணமான ஆள் இல்லை. கண்ணே குடுன்னுவாரு, பிள்ளைய குடுன்னுவாரு, பிள்ளைய கரியாக்கி சோறா போடுன்னு சிறுதொண்டர்கிட்ட கேட்டாரு இல்லைங்களா? இயற்பகை நாயனார்கிட்ட மனைவியவே கேட்டார். அதனால இந்த அப்பன்லாம் அருளை வாரி வழங்க மாட்டாருன்னு இவங்க பேசுறாங்க. எங்க அணி அப்படியே வீக்கா போயிட்டு இருக்கு. அப்ப நடுவர் சொன்னாரு, அடுத்ததா தேவிலட்சுமி வரப்போகிறார்கள். வந்து அப்பாவுக்கு எப்பயுமே பொண்ணுங்களை ரொம்ப பிடிக்கும். அப்பாவுக்கு எப்பயுமே பொண்ணுங்களை நல்லா பிடிக்கும். இப்போ அப்பாவை காப்பாத்துறதுக்கு வேற வழி இல்லை, இந்த மகள் தான் வரணும்னு சொல்லிட்டார். எனக்கு என்ன பேசுறதுனே தெரியல. மேடையில் நான் நிற்கும் போது ஒரு வேகமாக நான் என்னுடைய மணிப்பர்ஸை திறந்தால் அதில் ஒரு சாக்லேட் இருந்தது, ஒரு மேங்கோ சாக்லேட், மாம்பழ சாக்லேட் இருந்தது. அதை எடுத்து கையில் வச்சுக்கிட்டு நேராக மேடை ஏறிட்டேன். போதும், இது ஒன்று போதும் அப்படின்னு மேடை ஏறி நின்றுட்டு நான் சொன்னேன், ஐயா நான் வந்து பேசுகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஏதாவது ஒன்று கொடுக்கணும்னு நினச்சேன், இந்தாங்க இந்த சாக்லேட்டை வச்சுக்கோங்கன்னா ஒரு நடுவருக்கு சந்தோஷம். இப்படி எல்லாரும் ஏதாவது கொடுங்கப்பா நடுவருக்கு, சும்மா வந்தால் எப்படி, நடுவருக்கு ஏதாவது கொடுக்கணும் இல்லை அப்படின்னு சொல்லி வாங்கிக்கிட்டார். நான் இப்போ சொன்னேன், இந்த சாக்லேட்டை பிரித்து வாயில் போடுங்கன்னு. அவர் வாயில் இப்பயே போடுங்க ஐயான்னு. சரிம்மா அப்படின்னு பிரித்து வாயில் போட்டுக்கிட்டார். எப்படிங்க ஐயா இருக்குன்னு. ரொம்ப இனிப்பாக இருக்குமா, அதுவும் மாம்பழ சாக்லேட்டு, எனக்கு வேற சுகர் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, யாரும் தர மாட்டாங்க, நீ தான் கொடுத்துருக்குற அப்படின்னு வாங்கி போட்டுக்கிட்டார். வாயில் போட்டுக்கிட்டோன்னே நான் சொன்னேன், இனிப்பாக இருக்குல்ல, சுவையாக இருக்கிறதல்லவா, நீங்கள் ரசித்து ருசித்து தானே சாப்பிட்டுட்டு இருக்கீங்க. ஆமாம்மா. இப்போ ஒன்று செய்யுங்க. என்ன செய்யணும்னா, இந்த நீங்கள் வாயில் போட்டிருக்க இந்த சாக்லேட்டு வாயில இருக்கக்கூடாது. அப்போ என்ன பண்ணணும்? முழுங்கிடணும். முழுங்கவும் கூடாது. என்ன பண்ணக்கூடாது? வாயிலையும் இருக்கக்கூடாது, முழுங்கவும் கூடாது.
அப்புறம் என்னம்மா பண்றது? தொண்டையில நிறுத்தி வைங்கன்னு. எங்க நிறுத்துங்க? தொண்டையில நிறுத்துங்க. அது எப்படிம்மா நிறுத்த முடியும்? அது எப்படி முடியும்? ஒன்று வாயில இருக்கும், இல்லைன்னா தொண்டையில இருக்கும், இதை வயிற்றுல இருக்கும். அது எப்படிம்மா தொண்டையில நிறுத்துறதுன்னார். அப்ப நான் சொன்னேன், மிக இனிப்பாக இருக்கக்கூடிய மாம்பழச்சுவை மிகுந்த ஒரு சாக்லேட்டையே உங்களால தொண்டையில நிறுத்த முடியலையே, இந்த அண்ட சராசரங்களை காக்க வேண்டும் என்பதற்காக என் அப்பன் தொண்டையிலே ஆழகால விஷத்தை நிறுத்தி இருக்கிறானே, இதை விட அப்பனுக்கு வேற என்னங்க கருணை வேண்டும்? என்ன கருணை வேணும்? வெளியில விட்டா மக்கள் அழிந்து விடுவார்கள், உலகம் அழிந்து விடும். வயிற்றுக்குள்ளே விட்டால் அண்ட சராசரம் அழிந்துவிடும். அப்ப ரெண்டும் ஆகக்கூடாது. துன்பத்தை நான் ஒருவன் மட்டுமே அனுபவிக்க வேண்டும் என்று நீலகண்டனாக என் அப்பன் இருக்கிறானே, அவனுடைய கருணைக்கு இதை விட வேறு என்ன எடுத்துக்காட்டு வேண்டும்னு. அவ்வளவுதான், எங்க பக்கம் தான் தீர்ப்பு. நான் நினைத்து பார்த்தேன், என்னுடைய கடவுள் எப்படிப்பட்டவர். இந்த நாடு புண்ணிய பூமிங்கிறதுக்கு மக்களை மட்டும் உதாரணம் வேணாம், கடவுளே அப்படிப்பட்டவர் தாங்க. கடவுளே அப்படிப்பட்டவர் தான். சொன்ன வந்தம் செய்தா பெருமாள்னு ஒரு பெருமாள் இருக்காரு தெரியுங்களா? அந்த பெருமாள் பேரே என்ன தெரியுமா? சொன்ன வண்ணம் செய்த பெருமாள். அவர் பேர் என்ன? சொன்ன வண்ணம் செய்த பெருமாள். எதனால் அவருக்கு அந்த பேர் தெரியுங்களா? திருமழிமிசை ஆழ்வார்னு ஒரு ஆழ்வார், அவருடைய சிஷ்யர் பெயர் கணிகண்ணன். இந்த கணிகண்ணனுக்கும் ராஜாவுக்கும் ஒத்து வரல. ராஜா வந்து அந்த நாட்டை விட்டே வெளியேறணும்னு சொல்லிட்டார். யாரு? கணிகண்ணனை. இப்ப கணிகண்ணன் எங்க போகணும்? நாட்டை விட்டே வெளியேறணும். கணிகண்ணன் எங்க போகணும்? நாட்டை விட்டே வெளியேறணும். அவன் வந்து சொன்னா, என்ன அரசன் வெளியேற்றிட்டார், நான் போறேன் அப்படின்னு சொன்ன உடனே ஆழ்வாருக்கு அந்த கணிகண்ணன் மேல ரொம்ப பாசம் அதிகம். அதனால சொன்னாரு, நீ போனா நான் மட்டும் என்னடா பண்ண போறீங்க, எனக்கு மட்டும் என்ன வேலை, நானும் கிளம்புறேன் வா. இப்ப கிளம்பினார் திருமழிமிசை ஆழ்வார். என்ன பண்ணிட்டு கிளம்பினார்னா, உள்ள படுத்திருந்தார் பாத்தீங்களா பெருமாள், பள்ளி கொண்ட பெருமாள். அவரை பார்த்து சொன்னாரு, என்ன பாக்குற, யாரை பார்த்து பேசுறாரு? பெருமாள். நான் இப்ப பேசுறதெல்லாம் நான் உங்களை பார்த்து பேசல, பெருமாளை பார்த்து பேசுறாரு. யார் பேசுறாரு? திருமழிமிசை ஆழ்வார் பேசுறாரு. என்னன்றாரு? என்ன பாக்குற, படுத்துக்கிட்டு இருக்க, கணிகண்ணன் போறான், நானும் போறேன், உனக்கு இங்க என்ன வேலை, கிளம்பு பான்னாரு. என்ன சொன்னாரு? கணிகண்ணன் போகின்றான், யானும் போகின்றேன், நீயும் நின் பைனாக பாயை சுருட்டி கொள்னாரு. பெருமாள் சுருட்டி கக்கத்துல வச்சுக்கிட்டு கிளம்பிட்டாருங்க. என்ன பண்ணாரு? எதை சுருட்டி? பாம்பு படுக்கையை சுருட்டி கக்கத்திலே வைத்து கொண்டு பெருமாள் யாருக்கு பின்னே போனார்னா திருமழிமிசை ஆழ்வார் இடத்திலே போனார். இதை தெரிஞ்சுக்கிட்டு ராஜா ஓடி வந்தான். கணிகண்ணன் காலிலே விழுந்தான், திருமழிமிசை ஆழ்வார் காலிலே விழுந்தான். பெருமாள் சொன்னார், எப்பா என் தொண்டன் வராமலாம் என்னால் வர முடியாது, அவன் சொன்னாதான் நான் கேட்பேன்.
தமிழுக்காக பெருமாள் தன் படுக்கையவே சுருட்டி வைத்துக் கொண்டு நடந்தான் என்று சொன்னால் இதை விட எங்கெங்க எந்த கடவுளுங்க உலகத்தில் இருப்பார்கள்? திரும்ப சொன்னார் திருமழிசை ஆழ்வார். அவன் வந்து காலில் விழுந்தோன்னே, கணிகண்ணன் வருகின்றான், யானும் வருகின்றேன், நீயும் உன் பைனாக பாயை விரித்துக் கொள்னார். விரிச்சுக்கிட்டான். அதனாலதான் அந்த பெருமாளுக்கே பேரு சொன்ன வண்ணம் செய்த பெருமாள். யார்? நான் எவ்வளவு உதாரணம், எத்தனை. இப்ப நான் சொன்னது இத்தனையும் நீங்க நம்புறீங்களான்னு தெரியல. இது கடைசியா ஒரு வரலாற்றை சொல்லிட்டு நான் இன்றைய காலத்துக்கு போறேன். கமலவதி என்று ஒரு பெண் இருந்தாள், ஒரு தாய், சோழ நாட்டு அரசி. அவள் நிறைமாத கர்ப்பிணி. நிறைமாத கர்ப்பிணி. இந்த நிறைமாத கர்ப்பிணிக்கு பிரசவ வலி வந்துருச்சு. உலகத்திலேயே கொடுமையான வலி என்ன தெரியுங்களா? மருத்துவர் உட்கார்ந்துருக்கார். பிரசவ வலி இல்லைங்களாங்கய்யா? பெற்றாயோ பிழைத்தாயோ என்று சொல்வார். பெற்றாயோ பிழைத்தாயோ. பிரசவ வலி வந்துட்டு அவ துடிக்கிறா. அப்ப நிமித்திகரை கூப்பிட்டு கேட்கிறாங்க, அரசன் கேட்கிறான். அந்த அம்மா துடிக்கிறா, தன்னுடைய மனைவி துடிக்கிறாள். வந்து நிமித்திகன் பார்த்துட்டு சொன்னா, ஐயோ இப்போ குழந்தை பிறக்கக்கூடாதுன்னா, இப்போ குழந்தை பிறக்கக்கூடாது, என்ன பண்றது? இன்னும் ஒரு நாளிகை கழித்து இந்த குழந்தை பிறக்கும் என்று சொன்னால் இந்த குழந்தை காவிரிக்கரையோரம் 70 சிவாலயங்களை எழுப்பும் என்று சொன்னான். எத்தனை சிவாலயங்கள்? 70 மாடக் கோயில்களை எழுப்பும். இது அவளோட காதுல விழுந்துருச்சு. யார் காதுல? கமலவதியோட காதுல விழுந்துருச்சு. நான் இன்றைக்கு மருத்துவத்திற்கு சவால் விட்டு கேட்கிறேன், மருத்துவத்துறைக்கே சவால் விட்டு கேட்கிறேன். ஒரு குழந்தையை பிறக்க போகிற நேரத்திற்கு முன்பாக எடுக்க முடியும், அதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லைங்களா? அறுவை சிகிச்சை செஞ்சு நல்ல நாள் நேரம்லாம் குறிச்சு எடுத்துடலாம். ஒரு குழந்தைக்கு, ஒரு தாய்க்கு பிரசவ வலி வந்து அந்த குழந்தை பிறக்க போகிற நேரத்தை தள்ளி போட முடியுமா? வாய்ப்பு இருக்கா? இல்லை. ஆனால் இந்த கமலவதி என்ன செய்தால், தன் சேடிமார்களை எல்லாம் அழைத்து, தோழிமார்களை எல்லாம் அழைச்சி, என்னை தலைகீழா தூக்கி கட்டுன்னா. என்ன சொன்னா? தலைகீழா தூக்கி கட்டு. ஐயோ, எல்லாம் பிரசவ வலி துடித்து கொண்டிருக்கிறாய், இந்த வலியை விட இன்னும் கொடுமையானது தலைகீழா தூக்கி கட்டு. அரசமாதேவி சொல்லிவிட்டால் மறுக்க முடியுமா? சேடி பெண்கள் எல்லாம் தூக்கி கட்டுகிறார்கள். ஒரு நாளிகை அந்த தாய் துடித்தால் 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 அவளுடைய இரத்த நாளங்கள் எல்லாம் வெடித்தன.
அவ வயிற்றுக்குள்ளே இருக்கக்கூடிய அத்துணை இரத்த நாளங்களும் வெடித்து சிதறின. துடிதுடித்து போனாள். அந்த வலியை அவளால் பொறுத்து கொள்ளவே முடியவில்லை, தாங்க முடியாத வலி. ஆனாலும் பொறுத்து கொண்டாள் அந்த தாய். ஒரு நாளிகை கழித்து அந்த பெண்கள் அந்த கயிற்றை அவிழ்த்து விட்டார்கள். அவள் கீழே படுக்க வைக்கப்பட்டாள். அந்த ஒரு நாளிகை சரியாக கழிந்ததற்கு பிறகு ஒரு குழந்தை வெளியே பிறக்கிறது. அந்த குழந்தையை எடுத்து அவள் கையிலே கொடுக்கிறார்கள். நண்பர்களே, அந்த குழந்தையின் கண்கள் எல்லாம் சிவந்து போயிருந்தது. ஏன் தெரியுமா? அந்த இரத்த நாளங்கள் வெடித்த காரணத்தினால் அந்த ரத்தம் அவன் கண்களிலே பாய்ந்து கண்கள் சிவந்திருந்தது. அந்த தாய் அந்த குழந்தையை எடுத்து பார்த்து விட்டு சொன்னால், என் கோ செங்கனானோ என்று சொன்னால் இறந்து போனாள். என் கோ செங்கனானோ என்று சொன்னால் இறந்து போனால் அவன்தான் கோச்செங்கணான் என்று சொல்லக்கூடிய அரசன். இன்றைக்கு காவிரிக்கரையோரம் இருக்கக்கூடிய 70 மாடக் கோயில்கள், திருவானைக்காவல் தொடங்கி இருக்கக்கூடிய 70 மாடக் கோயில்களை கட்டியவன் கோச்செங்கணான் என்று சொன்னால் அது ஒரு தாயின் தியாகத்தால் கிடைத்தது. இப்படி ஒரு உங்ககிட்ட நான் கேட்கிறேன், இப்படி ஒரு தாயின் வரலாற்றை உலக இதிகாசங்களில் உங்களால் சொல்ல முடியுமா? சொல்லுங்க, சொல்ல முடியுமா? உலகத்தில் இருக்க எந்த காப்பியங்களிலாவது எடுத்துட்டு வந்து நீங்க எனக்கு தர முடியுமா?